ஆண்டவன் புண்ணியத்துல எல்லாமே நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்கிறீங்களா?
ஆஹ் நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குதா?
ஏ என்னப்பா நல்லா இருக்கா?
இல்ல இல்ல நல்லா இருக்கீங்களான்னு கேட்டேன். நாங்க ஒரு தம்பி குருகுருன்னு பாக்குறாப்புல.
அப்படியா? குறு குருன்னு பார்த்தா குரு பார்வை இருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்ல உங்க முகத்தை கொஞ்சம் காட்டிருங்க.
ஏன் அதோட தெரிச்சு ஓடுதுமா? கொஞ்சம் கொஞ்சம் மெதுவா காயம்பா, அப்பனாதான் கொஞ்ச நேரம் தான் உட்காருவாரு.
சரி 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 சரி, பசங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
அப்படியா?
ஆஹ் அருமையா இருக்கிறான்.
நல்லா இருக்கிறீங்களா? அப்புறம் அண்ணே நல்லா இருக்கிறீங்களா?
ஓஹோ, வளத்துக்கேத்த உறவு முறை.
ரொம்ப சந்தோஷம்.
அண்ணே நீங்க தங்கச்சியா?
ஆமா, அப்படின்னா வெளியே தெரியாது இல்லையா?
சரி சரி.
அப்புறம் அண்ணே நல்லா இருக்கிறீங்களா? அப்புறம் தம்பி நல்லா இருக்கிறியாப்பா?
நல்லா நல்லா இருக்குதான்னு கேளுங்க.
சூப் என்னது இங்கே எனக்கு அது இங்கிலீஷ்ல பிடிக்காத சூப்பர்ன்ற வார்த்தை.
சூப்பருங்கிற வார்த்தை. ஆமா, தம்பிகிட்ட நீங்க பார்த்து பேசணும்.
ஆமா, எனக்கு சுத்தமா பிடிக்காது. என்னது
மத்த ஆளுகெல்லாம் கலெக்டரே வைக்கிறேன்னு பேசுவாங்க.
ஆ செஞ்சிருவா அப்படியா?
தம்பி அப்படி இல்ல, கடிச்சு பிச்சு வீசிடுன்றாப்புல.
ரொம்ப வெறித்தனமா வெறி கொண்டு அலையிறானே. ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் வணக்கம். பெரிய தாய்மார்கள் இளைஞர்கள் அனைவருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? என்ன பகுமானம் பத்தீங்களா? ம் நாடகம் மேடம் முன்னை. அப்புறம் மைச்சிருக்காரனே
என்னன்னு இல்ல, அங்க என்னன்னு கேளுங்க அண்ணே.
நல்லா இருக்கிறீங்களா? எனக்கு மட்டும் ஏத்துங்க. நான் என்ன பாவம் பண்ணேன்? ஆ எனக்கு மட்டும் ஏத்துங்க.
பிள்ளைக்கு மட்டும் ஏத்துனே நல்லா ஏத்.
அப்புறம் போமா
ஆ போமா பரதேசம்.
அப்ப போய்கிட்டு இருக்குது ஆறு மாசம்.
ஆமா
நீ பொட்டு வச்ச தங்க கூடம் ஊருக்கு நீ மகுடம், அத தொட்டு தொட்டு இழுத்து வரும் சோறான தங்குறதும் அடடி தங்க குட்டி சின்ன கட்டி பேர சொல்லும் பட்டு கட்டி பொட்டு வச்ச தங்க கூடம் ஊருக்கு நீ மகுடம், அத தொட்டு தொட்டு இழுத்து வரும் சோறான தங்குறதும்.
ஓடு.
மத்தவங்க செஞ்ச புண்ணியம் இந்த பிள்ளைகளை வந்து சேரும் ஐயா.
பெரியவர் அவரை போல யாருமே இல்லை.
கூட யாரும் இல்ல, அலசி பாரு உலகத்தில.
நல்ல வந்தா இவ வல்ல வந்தா அன்பு கொண்டா நல்ல வந்தா இவ வல்ல வந்தா
சொல்ல வந்தா நல்லதெல்லாம் இங்க சொல்ல வந்தா.
ஊரெல்லாம் கொண்டாடும் உன் பேரையா தங்க கொட்டி சிங்க கட்டி
தனனா தனனா தனனா.
அவங்க கூட வரும், நீங்க போற இடம் இல்ல பெருமை பெறும்.
வெற்றி எல்லாம் உங்க கூட வரும், நீங்க போற இடம் எல்லாம் பொறுமை பெறும்.
வெற்றியெல்லாம் அவங்க கூட வரும், நீங்க போற இடம் நல்ல பெருமை பெறும்.
சத்தியத்தை காத்து நின்னா அந்த சாமி தரும் நூறு வரும்.
மனசு எல்லாமே கோவிலையா, அதுல நீதானே சாமி ஐயா. மனசு எல்லாமே கோவிலையா, அதுல நீதானே சாமி. நல்ல வந்தா இவ வல்ல வந்தா, பண்பு கொண்டு மன்ன வந்தா, நல்ல வந்தா இவ
வல்ல வந்தா சொன்னதெல்லாம் சொல்ல வந்தா
நாடெல்லாம் கொண்டாடும் உன் பேரு தங்க கொட்டி சிங்க கட்டி
அரடி தங்க போடு.
போட்டு வச்ச தங்க கூடம் ஒரு நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் தோடான தங்கரதம். என்ன ரொம்ப இழுக்குது?
அப்படி இழுக்குது. என்ன இடத்துல உங்களை பார்த்தோன்னா விழுக்கு விழுக்குன்னு இழுக்குது,
விழுக்கு விழுக்குன்னு இழுக்குதா?
விழுக்கு விழுக்குன்னு இழுக்குது. ஐயா பாருங்க குரு குருன்னு என்னண்ணே எதுவும் தெரியுதா?
அப்படிலாம் ரொம்ப இழுக்கு.
அவர் அவர் ரொம்ப நேரமா தேடுறாப்புல.
என்னத்தப்பா
இல்ல என்னண்ணே தேடுற? ரெண்டு தானே தேடுற பாத்தீங்களா? காலு ரெண்டையும் தேடுறாப்புல. கால்ல நீ கொலுசு போட்டிருக்கியா பாக்குறாப்புல.
என்ன அப்படி மொட்டடியும் பேசுன? எனக்கு என்ன எனக்கு பயமா வருது தெரியுமா?
விடுனே பிள்ளை எப்படி கட்டாயம் தூக்கும், அப்போதைக்கு லவக்குன்னு பாத்துக்க.
என்னது?
லவக்குன்னு.
இங்க பாரு, நான் டான்ஸ் காரப்ப அசிங்கம் பேசாதப்ப நான் ஒரு ஆமா இல்லைங்க, எனக்கு அது கூட தெரியாது.
ஐயா யாரு நீங்க செய்யறது மட்டும்தானா? ஐயா நீ
அசிங்கம்னா வார்த்தை என்னன்னே தெரியாது. ஒரே ஒரு பிள்ளை நான் தான்.
நீ ஏன் அதை அசிங்கம் நினைக்கிற? அசிங்கத்தை அசிங்கமா நினைச்சாத்தே அந்த தப்பு. என்னன்னு
அசிங்கத்தை வேற எப்படி நினைக்கிறது? அசிங்கத்தை அப்படி ஒண்ணு அப்படி ஒண்ணு இருக்கு.
தப்ப தப்பா நினைக்காதம்மா.
ஏன் தப்பா தப்பா தானே எனக்கு முடியும்.
தப்பா தப்பா நினைக்காம சரியா நினைக்கிறா சரி. தப்பு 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 ஆகாது.
அப்புறம் தப்பு தப்பு இருக்கட்டும். அப்புறம்
அப்புறம்
அப்புறம் விழுப்புரம் தான்.
ஐயா
ஏங்க
போடு பாப்பா.
அவருக்கு பால் குடிக்க உனக்கு பால் டாயில கொடுக்குறேன். வச்சுக்க உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்லை.
வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்லே.
புள்ள புள்ள சின்ன புள்ள வாலிப கன்னி புள்ள வச்சுக்கவா வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்லை. என்ன கதை வேணும் சொல்லி தருவேன், என்ன வழி வேணும் சொல்லி தருவேன்,
என்ன வர வேணும் போடு இந்த குத்தம் அமுக்கு தள்ளு.
என்ன கதை வேணும் சொல்லி தருவேன், என்ன வழி வேணும் சொல்லி தருவேன். பொம்பளைங்க கேட்டாலே கதினது இல்ல,
வேண்டியதை நீ கேளம்மா.
பொட்டு வச்ச நாளைக்கு இது நாளை நாளே திருநாளையா உலோகம் ஏலோகம் உன்னாக பாப்பம்மா புள்ள ராசாத்தி உன் ஜோடி நானாச்சு.
வச்சுக்கவா வச்சுக்கவா வச்சுக்கவா
என்ன சொன்னீங்க?
வச்சுக்கவா.
அதுக்கப்புறம்
நான் அதுக்கப்புறம் எதுவும் சொல்லலையே.
அப்படியா?
மைக்கு எக்கோ போட்டிருக்கேன்.
அப்படியெல்லாம் சொன்னா நான் அழுதுருவேன்.
அழுதுருவீங்களா?
ஆமா, அப்புறம் நினைப்பு உண்டாகும்ல.
இதுக்கெல்லாமா அழுவாங்க? நினப்புண்டா?
நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்லை.
ஏ
செங்கரும்பு சாறை கொண்டு வரவா,
சிட்டெரும்பு போல கூட வரவா, செங்கரும்பு சார கொண்டு வரவா.
செங்கரும்பு சாறை கொண்டு வரவா, சித்தரும்பு போல கூட வரவா, தொட்டு விளையாடு நாளையா உலோகம் மேலோகம் உன்னாக பாப்போம் புள்ள ராசாத்தி உன் ஜோடி நானாச்சு.
வச்சுக்கவா வச்சு வச்சுக்கவா வச்சு.
பொட்டி தெரிச்சு போகும். வச்சுக்கவா ஒண்ணு மட்டும் நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்லை.
ஏய் ஆ ஏ ஆ ஏ ஆ
சிங்கரும்பு சார கொண்டு வரவா.
எங்க ரொம்ப சார போடு. இந்த என்னடா பண்றிய டேய்? போடு. ஏய் ஆ ஏய் ஏய் ஆ ஹலோ ஹலோ ஹலோ.
புழுதி கிளம்புதுமா.
கிளம்பணும்ல வந்தாலே.
உன் மடியில் உறங்க ஆசைப்படுகிறேன், விடியும் வரை அல்ல.
சரி,
என் வாழ்க்கை முடியும் வரை.
வந்து பார்த்தாலும் வாழ்க்கை முடிஞ்சிடும்.
தம்பி, இந்த மடியில படுக்க ஆசைப்படுறியா? சரி சரி.
ஏய்,
ஹபினேஸ் டிராவல்ஸ் உரிமையாளர் சி சுப்பிரமணி. வண்டியை வித்துருவேன்.
உனக்கு என்ன அந்த அதெல்லாம் இருக்குமே, அதுக்கு எந்த ஆசையும் பட முடியாது. ஆமா, எனக்கு ஏய் என்னப்பா இவன் இதை பார்த்ததுக்கு அப்புறம் இதுக்கு மேல பார்க்கணுமான்னு அவ்வளவுதான் முடிஞ்சிடும்.
அவ்வளவுதான், வெறுத்துருவ, வாழ்க்கையை வெறுத்துருவ.
எனக்காக அன்பு விழித்த அன்பு மனமார்ந்த நன்றி. அப்புறம் உங்ககிட்ட வரணுமா இல்ல ஆளை கூப்பிடவா?
அப்புறம் எப்படி எப்படி வருவோமா இல்ல? ஆ, உங்க விருப்பம்.
எங்க விருப்பமா?
நாங்க பொம்பளை பிள்ளைய பார்க்க மாட்டோம், வந்தாலும் இப்படி கண்ணை முடிக்கும்.
ஆஹா, எப்படி? ஏன் அதான் எல்லாமே தெரியுது. இவன் பரவாயில்ல, நல்ல வேலையை நான் பாக்குறேன், விளக்கு பிடிக்கிற வேலையா
ஐயோ, அத விட்டா கிழிச்சிருவேன். பாப்பா,
என்னத்த சொல்ல கேட்டேலோ இங்கே எதை பார்த்தேலோ இங்கே.
இது ஆச்சு. இல்லண்ணா, நான் எதையுமே பார்க்கல. அந்த பிள்ளை பார்த்த மாட்டேங்குது. நீ எப்பமா காட்டணும் பாட்டுல?
பாட்டு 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 இல்ல சொல்லி கேட்டேலோ இங்கே எதை பார்த்தேலோ இங்கே
எதையோ நினைச்சேன் அதையே முடிப்பேனா?
ஆம்பளைங்க மனசு போல நினைப்பு, இந்த ஆட்டுக்கார வேலை இருக்கு எனக்கு.
வாங்கோண்ணா.
வாங்கோண்ணா, சும்மா சும்மா வாங்கோண்ணா.
ஏ பார்த்தேடா இங்கே. சூப்பர் சூப்பர், அருமை அருமை.
நீங்கள் என்னத்தை பார்த்துட்டு இப்படி சூப்பர்னு சொல்றீங்க?
இல்ல இல்ல, எல்லாம் கருப்பா போட்டிருக்கிய, வெள்ளையா போட்டு வாமா அடுத்த தடவை.
எல்லாமே வெள்ளையாரா நல்லா இருக்காது, இரண்டும் சேர்ந்தாலும் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்காதா? சரி ஆ சரி சரி சரி.
வெள்ளையாரம் நல்லா இருக்குமா?
ஆ,
அப்புறம் அண்ணே வருவா.
வேற அண்ணனா? அண்ணன்ட்ட தான்.
இங்க அவ அவரை பார்த்துட்டுமே பாவம் பால் வடிகிற முகம் மாதிரி இருக்குது.
ஓ, வாங்கி குடிங்க.
பச்சை ஏய் பச்சை பிள்ளை மாதிரி ஒண்ணுமே தெரியாது போல.
ரெண்டு ரெண்டு முடக்கு அப்படித்தான்.
பார்லேஜி பிஸ்கட்டா பிறந்தப்ப செஞ்சா எதுவுமே தெரியாது, வளர்ந்தப்ப செஞ்சாதான் ஆஹா செஞ்சாங்களே.
நான் ஒரு அடி தள்ளியே இருக்கிறேன், நேரம் சரியில்லை.
ஓ மச்சாமி சேவி திருவான்
எங்கிடுவான்.
மச்சான் கண்ணு மந்திரமான் சுத்தி போனே பம்பரமான் செய்கூலி மயங்காதே தயங்காதே மகிழ்ச்சி என்ன மயங்காதடி என்ன தர என்ன தர ஐத்தானே நீ என்ன தர.
தருவா
உடம்புல சந்திச்சு அப்புறம் எல்லாமே அழிஞ்சு போகும். வருவா மச்சான பாரடி மச்சமுள்ள ஆளடி மச்சான பாரடி மச்சமுள்ள ஆளடி ஆழமாலும் பழ முடியும் வெட்டணும் வாங்கடி பழ வெட்டுவே வெட்டணும் வாங்கடி மச்சான பாரடி மச்சமுள்ள ஆளடி.
போடு மத்தான பரணி மச்சமுள்ளாளடி. என்ன வாயில ஏறு போகுத?
கேப்பு விடாம அடிங்கப்பா. என்னப்பா இப்படி அடிக்கிறீங்க?
என்னங்க
அவர் கேப்படாம அடிக்க சொல்றாப்புல.
அப்படியா?
பிள்ளை தாங்காதுன்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறாப்புல.
என்ன தாங்க அது? ஆளை பார்க்க எப்படிதான் நினைக்கிறீங்க?
ஆஹ் அதுக்குன்னு இப்படி கேப்படாம.
அப்புறம் நான் ஒண்ணும் சொல்ல விரும்பவில்லை.
ஆஹ் சரி.
எனக்கு நேக்கு நான் ஆளை கூப்பிடுவான்.
ஆஹ் தாளக்காரு
ஏங்க?
ஏமா ஏமா எங்கள்கிட்ட வர்றதெல்லாம் பெருசு இல்ல, நாங்கெல்லாம் வித்த சரக்கு.
ஆஹா சரி.
எச்சிய உழ விட்டுட்டு ஒரு மணி நேரமா உட்காந்துருக்கேன்.
இப்படி சரக்கு நம்பிடலாம். அந்த சரக்கு எத்தனை சரக்கு பால்ட் பண்ணி வந்திருக்கு யாருக்கு தெரியும்?
தொழில் பழகுற இடம் ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கும், உனக்கு தெரியாது.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம், புரிஞ்சுக்கிட்டா சந்தோஷம். வரம்பு வகை இல்லாம இல்லாம
இல்லாம இல்லாம அமுக்க துடிச்சிருக்கேன். அவன் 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 அவன்மா
என்ன நினைச்சிட்டு இருக்க வந்ததுல இருந்து? வரம்பு வகை இல்லாம இல்லாம
அச்சார போட்டாச்சு அஞ்சாறு நாளாச்சு
அழுக்கு
ஏ தவிச்ச மனசுக்கு தண்ணி தர வேண்டாமா?
மனசுக்கு அள்ளிக்கிற நீ வாமா பவள வாயில் தெரிகிற அழகு பதுமை மனசு
பாரியா
எனக்கு நான் கூப்பிடுவான்.
கூப்பிடுறீங்களா?
ஆமா, சித்தடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி வருது
கூப்பிடுங்க. தடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு பத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மேலாக வந்தாளா?
அத்தான பாட்டு
ஏ அத்தான பார்த்து அமுத்து போட்டு நானா
சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு
பூண்டு சீரகம் வெள்ளை பூண்டு.
வெள்ளையா இருந்தா அஞ்சு கிலோ போடுறான். வெள்ளையா இருந்தா அஞ்சு கிலோ வேணும்.
அண்ணன் சீரகம் வெள்ளை பூண்டு.
அட வெள்ளையா இருந்தா அஞ்சு கிலோ, பெட்டிக்காருக்கு பத்து கிலோ, கருப்பு போடுற ஆளுக்கு ரெண்டரை கிலோ.
அண்ணன் சீரகம் வெள்ளை பூண்டு.
ஏ என்ன அவுட்ரு போயிருச்சு.
அட பானா போக. என்னது?
நான் வரும்போது நீ தான் உட்காருவியா? அண்ணன் சீரகம் வெள்ளை பூண்டு.
பூண்டா?
இல்லனே
அண்ணா எங்க பாருங்க.
என்ன அந்த போல ஒண்ணுமே இல்லைங்க.
இல்ல நம்பர் இல்லாம போட சொல்றேன்.
என்னது?
சுட்டு வேணுமா சுடாம வேணுமா?
இல்ல இந்த பந்தை பத்த வச்சோன்னா ஒரு சூடு சுட்டு கொடுங்க.
பரவாயில்ல அண்ணே, கோச்சுக்காதியே. நான் சீரகம் வெள்ளை பூண்டு வியாபாரம் வித்தேன்.
ஓஹோ, எதுக்கு சந்தையில கூட விடுறது இல்ல.
சந்தை சந்தைக்கு போடுறது, சந்தை சந்தைக்கு வர்றது இல்லண்ணே வியாபாரம்னே, வியாபாரம் சந்தை சந்தைக்கு போடுறது.
சரி
நாளைக்கு சனிக்கிழமை.
சரி,
இப்படியே போனோம்னா தோரம் குச்சி சந்தை வருது இல்ல, அங்கே சீரகம் வெள்ளை பூண்டு வித்தலாம்னு பார்த்தேன்.
ஆமா ஆமா,
நானும் பாருங்க வியாபாரம் ஒத்து பார்த்தேன். காசு மேல காசு ஏறிச்சு, ஆடு மேல ஆடு ஏறிச்சு, மாடு மேல மாடு ஏறிச்சு, எல்லாமே ஏறு மேல ஏறிக்கிட்டு இருக்கு.
சரி. ஆடு மேல ஆடு ஏறாம ஆல்ரவுண்டுக்காரர் ஏறுவாரு.
அப்ப மாடு மேல ஏன் மாடு ஏற
மாடு மேல மாடு ஏறமுன்னா மத்தளக்காரன் ஏறுவாரு. ஆரியா நீங்க கூறுகட்டத்தனமா பேசுற
கோச்சுக்காதியே. காசு போன நிறைய சேர்ந்துச்சு.
வச்சிருக்கீங்களா?
நேரா பொண்டாட்டிக்கிட்ட போனேன்.
நல்ல வேலை உத்தமண்டா நீங்க.
என்னங்க இல்லனே,
நேரா வழி தரு வழி வழி மாறாம நேரா போயிட்ட.
நேரா பொண்டாட்டிட்ட போய் காசு பணத்தை கொடுத்தேன்.
ஏய், பொண்டாட்டிகிட்ட போனா சரி, யாரு பொண்டாட்டிகிட்ட போன?
பெரிய பெரிய விஷயம்.
ஏன் முண்டாட்டிக்கிட்டங்க, ஏன் முண்டாட்டி தாங்க நான் போய் காசை கொண்டு போய் கொடுத்தேன்.
அப்படியா தவிச்சிருக்க.
என் முண்டாட்டி சொன்னா, என்னங்க எனக்கு முப்பது பணத்தை வச்சு என்ன பண்ண போறோம், ஏதாவது பிசினஸ் பாப்பமான்னா. நானும் பாரு தனவா தம்பி, நானும் பிசினஸ் பாப்பமான்னு பார்த்தேன்.
சரி,
நானும் பல வியாபாரம் பண்ணி பார்த்தேன்.
பழைய வியாபாரமா?
இல்லைங்க பல வியாபாரங்க, பல பல வியாபாரம் பண்ணி பார்த்தேன்.
பல பல வியாபாரம். சரி,
ஒரு வியாபாரம் கூட எல்லாம் நட்டமாவே போச்சு.
ஏன்?
என்ன நிம்மதி நம்ம ராசி என்னமோ தெரியல, இல்ல நட்டு யாரும் முடிச்சு முடிச்சு போன பொண்டாட்டி முடிச்சிருந்தா முடிச்சுட்டு போனேன்.
சரி, யாரு மூஞ்சில முழிச்சிட்டு போன? இதத்தான் நான் கேட்டேன்.
ஒண்ணு வியாபாரம் ஒண்ணு நட்டமா இருந்துச்சு.
எந்த பொண்டாட்டி மூஞ்சில?
என்னப்பா நானுமா அஞ்சாறு பொண்ணு வச்சிருக்க மாதிரி சொல்றேன்.
உனக்கு தானே தெரியும்
நான் ஒரே ஒரு பொண்டாட்டி, தங்க பொண்டாட்டி, கண்ணு வச்ச பொண்டாட்டி, ஒரே ஒரு பொண்டாட்டி தான் வச்சிருக்கிறேன்.
அப்படின்னு யாரும் நினைச்சுக்கிட்டு இருக்க.
அப்படின்னு நீ வேற, நீ உன்னைய கூட்டி வேற இப்ப மிஸியா இருக்குது. நானும் பாருங்க எல்லாமே பண்ணி ஒன்னும் வியாபாரம் ஓட மாட்டேனுச்சு.
சரி
கடைசியா முன்னாடி கேட்டேன், இல்ல வியாபாரம் ஒண்ணும் ஓட மாட்டேங்குது, ஏதாவது பிசினஸ் பண்ண மாதிரி கேட்டேன்.
சரி, என்னன்னு?
ஒரே வார்த்தை சொன்னா, என்னங்க என்னங்க இதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நிலம்பரம் நிறைய இருக்குது, நம்ம ஊர்ல விவசாயம் நல்லா ஓடிக்கிட்டு இருக்குது, ரெண்டு மாடு வாங்கிட்டு வாங்கன்னா.
சரி, ரெண்டு மாடு.
ரெண்டு மாடு ரெண்டு மாடு வாங்கிட்டு வாங்க, ஏதாவது அதை வச்சு பிசினஸ் பண்ணி ஏதாச்சும் ஓட்டிக்குவான், உழவு ஓட்டியாச்சும் பொழைச்சுக்கோம்னா.
சரி, சரி,
ரொம்ப நல்லதா போச்சு அப்படின்னு நானும் பாருங்க பணத்தை வச்சுக்கிட்டு சந்தை சந்தை கலைஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்.
சரி சரி, என்னது?
வெட்டு விட்டு வெளியே இன்னொரு வார்த்தை சொன்னா, மாடு வாங்க போறது போறிய நெஞ்சு வலியா இருக்குது, ரெண்டு குஞ்சு வாங்கிட்டு வர சொன்னா.
சரி, விட குஞ்சா.
கோழி குஞ்சுங்க, ரெண்டு கோழி குஞ்சு வாங்கிட்டு வர சொன்னா.
சரி
நானும் பாருனே சந்தை சந்தைக்கு போறது, இடத்து மாடு வாங்கினா வளர்த்த மாடு கிடைக்கிறது இல்ல, வளர்த்த மாடு வாங்கினா இடத்து மாடு கிடைக்கிறது இல்ல.
ஒரு ராசி எப்படி
ஒண்ணும் சரியில்லை. நானும் குஞ்சு வாங்குற பாடும் இல்ல, மாடு வாங்குற பாடும் இல்ல. எப்படியாவது பாத்துக்க இங்க ஒரு மாடு கூட அமைய மாட்டேங்குதுனே.
பூரா ஆம்பளை வியாபாரம் பண்ணிருப்ப, அதான் ஒண்ணு விளங்கல.
அதுதான் அமைய மா ஒண்ணு விளங்கல. ஆனா இப்ப பாருங்க, ஏதோ மனசு வெறுத்து போய் நானும் வீட்டுக்கு போய் கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் ஆச்சு.
சரி, தொண்ணூத்தி ஓராவது நாள் போன் பண்ண சொல்லு.
நானும் மனசு வெறுத்து போயிருக்கிறேன். அதுலயும் பாருங்க, நானும் எந்த வாங்கின பாடம் இல்ல. ஒரே வார்த்தை மனசு வெறுத்து போய் இங்க நம்ம ஊருக்கு வந்துகிட்டு இருந்தேன்.
சரி
காலையில சனிக்கிழமையாவது சந்தையில போய் வாங்கி போடலாம்னு ஏதோ ஒண்ணு சத்தம் கேட்டுச்சுன்னு, ஏதோ ஒண்ணு சத்தம் கேட்டுக்கிட்டு இருந்துச்சு.
சரி, கேட்டுச்சா? சரி,
ஆமா, ஏதோ சிலக்கு பழகுன்னு ஆடிக்கிட்டு இருந்துச்சு ஒரு புள்ள. அந்த புள்ள ஆட்டத்தை பார்த்துட்டு போலான்னு வந்திருக்கிறேன்.
சரி,
செத்த நேரம் ஆட சொன்ன பாத்துட்டு போவேன். புள்ள ஆட சொல்லுங்க, பாத்துட்டு போறேன்.
என்ன?